வணக்கம் Madurai மக்களே. இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் சேனல்லேருந்து என்னென்ன Jobs கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First job part time jobs. இதுக்கு டேலி ஆப்ரேட்டர் தான் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு டேலி தெரிஞ்சிருக்கணும். ஃபீமேல் மேல் யாராக இருந்தாலும் இந்த ஜாப்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டைமிங் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக்லேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். Five thousand salary. இது லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா கேப்புதூர். கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Next job telecalling cum Systemwork. இது கண்டிப்பாக ஃபீமேல் மேரிட் உமன் தாங்க வேணும். டென் டு செவன் டைமிங். கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் டெலிகாலிங்கில் ஒன் ஆர் டூ இயர்ஸ் இருக்கணும். டுவெல்லேருந்து ஃபிஃப்டின் வரைக்கும் சேலரி தர ரெடியாக இருக்காங்க. அவனியாபுரம் லொக்கேஷன். இவங்க என்னென்னா ஃபோட்டோகிராஃபி ஷாப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கஸ்டமர்ஸ்கிட்ட பேசுகிறதுக்கு Telecalling பொசிஷன்ஸுக்கு ஆள் கேட்குறாங்க. என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்கன்னா அந்த பேக்கேஜ் டூர் பேக்கேஜ் பற்றி நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுங்க. Next job Photoshop designer. இதுக்கு மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். டைமிங் டூலேருந்து செவன் வரைக்கும். சேலரி வந்து எனக்கு ஃபைவ் தௌசண்ட் தருவாங்க. லொக்கேஷன் வந்து கேப்புதூர். இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தா ஸ்கில்ஸ் வந்து ஃபோட்டோஷாப்பும் அது போக க்ரோரல் ட்ராவும் தெரிஞ்சிருக்கணும். ஃபைவ் தௌசண்ட் சேலரி தருவாங்கங்க. எனி டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிலனா கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Next job accountant. இதுக்கு மேல் கேண்டிடேட்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. லொக்கேஷன் வாடிப்பட்டி. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸல் ப்ளஸ் டேலி ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். டிகிரி தான் படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. டுவெல்த்து படிச்சிருந்தாலும் ஓகே தான். இதுக்கு சேலரி வந்து டுவெல் தௌசண்ட்லேருந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்கங்க. டைமிங் நைன் டு சிக்ஸ் தான். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஒன் இயராவது குறைஞ்சபட்சம் இருக்கணுங்க. வாடிப்பட்டி லொக்கேஷன். இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தரேன்னா கீழே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Next job billing cum accountant. Freshers கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஃபீமேல் மேல் ரெண்டு பேருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு நைன் டு செவன், மேலுக்கு நைன் டு எயிட். சேலரி எனக்கு எயிட் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் தர ரெடி ரெடியாக இருக்காங்க. லொக்கேஷன் அவனியாபுரம். கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.